குன்றேறி நின்றவனே குமரா என் முருகய்யா, உருகாதா மனசுனக்கு உன்னை விட்டா யாரையா? ஊற்றுக்கண் போலத்தான் உப்பு தண்ணி கொட்டுதையா, வேலவனை காணாமல் வெந்து மனம் வாடுதையா. ஆறுமுகம் உனக்குண்டு அழகான மயிலுண்டு, ஆறுதல் தான் சொல்ல ஒரு ஆளுமில்லை இங்கெனக்கு. வேல் பிடித்தவன் கைவிடலாமாம், வீழ்ந்து தொழுதவன் எழலாமாம். அப்பன் சிவனும் மறந்தாரா ஆண்டி கோலம் முறைதானா? வேல் பிடித்தவன் கைவிடலாமாம், வீழ்ந்து தொழுதவன் எழலாமாம். அப்பன் சிவனும் மறந்தாரா ஆண்டி கோலம் முறைதானா? வல்லை குரத்தியின் வல்லனே என் வேந்தன் பன்னிரு கண்ணாலே பாராய ஒரு நாளே. காட்டு மயில் ஆடுதையாம், சேவலுந்தான் கூவுதையாம். நான் படும் பாட்டு மட்டும் கேட்க நாதி இல்லையாம். பழனி மலை ஆண்டவனே, நான் சுமந்த பக்திதான் பத்தலையோ. தேனாபிஷேகம் செஞ்சும் தீவினைதான் தீரலையோ. தமிழுக்கு தலைவாணி தனிமையில வாடுறேன் நான். தகப்பன் நீ இருக்கையில் தவிக்க விட்டு பார்க்காத. குன்றேறி நின்றவனே குமரா என் முருகையா, உருகாதா மனசுனுக்கு உன்னை விட்டா யாரையா? ஓ முருகா முருகா முருகா.